அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை என் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். 2025 மத்திய பட்ஜெட்டில் புதிய வருமான வரி அடுக்குகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. புதிய வரி விதிப்பின் கீழ் ரூபாய் 12 லட்சம் வரையிலான ஆண்டு வருமானத்திற்கு வரி கிடையாது என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூறியுள்ளார். இதன்படி நடுத்தர வர்க்கத்தினர் பெரும்பாலும் நன்மையடைவார்கள் என்று கூறப்படுகின்றது. ஸோ புதிய இந்த வரி அடுக்குகளை பார்ப்போம். 0லிருந்து 4 லட்சம் வரை வரி இல்லை, 4லிருந்து 8 லட்சம் வரை 5%, 8லிருந்து 12 லட்சம் வரை 10%, 12லிருந்து 16 லட்சம் வரை 15%, 16லிருந்து 20 லட்சம் வரை 20%, 20 லட்சத்திலிருந்து 24 லட்சம் வரை 25%, 24 லட்சத்துக்கு மேல் 30% வரி கட்ட வேண்டும். இந்த வரி அடுக்கு மாற்றமானது மாத சம்பளம் பெறும் ஊழியர்களின் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பிற்கு மத்தியில் மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது பழைய வரி முறையில் நாம் தேர்வு செய்தால் 80C 80D போன்ற பல்வேறு விலக்குகள், கழிவுகள் கிடைக்கின்றன. நாம் எப்படி இந்த முறை, புதிய முறை அடுக்குமுறையா அல்லது பழைய அடுக்குமுறையா என்பதை எப்படி தேர்வு செய்ய வேண்டும் என்றால், உங்களின் வருவாய், செலவுகள், முதலீடு மற்றும் சலுகைகளை பொறுத்து எந்த முறையில் குறைவான வரி செலுத்த வேண்டும் என்று அதை நீங்கள் தேர்வு செய்யலாம். இந்த மாற்றங்கள் உங்கள் வரி செலுத்தும் பொறுப்பில் மாற்றங்களை ஏற்படுத்தும். உங்கள் வருமானத்தின் அடிப்படையில் புதிய வரி விதியின் கீழ் உங்களுக்கு ஏற்படும் வரி நிதி மதிப்பீடு செய்து அதன்படி திட்டமிடுவது நல்லது. நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
Please like, share and subscribe.